வணக்கம். இன்றைய என்னுடைய காணொலியில் பைத்தம் உருண்டை அல்லது பைத்தம் பலகாரம் என்று சொல்லுவோம். அதுதான் எப்படி செய்ய போகிறோம்னு வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம். பயர் எடுத்து தண்ணியில் நல்லா ஒருக்கா கழுவி போட்டு பயத்தை வறுத்து எடுக்கிறேன். இந்த பயறு பொன் நிறத்துக்கும் வர வேணும், கமகமண்ட வாசம் வரும் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு பவுடராக நல்லா அரைச்சி எடுத்து தான் இதை பலகாரம் செய்ய போகிறேன். நான் வறுத்தெடுத்த பதமும் கணக்காக வந்துட்டுது. இப்போ ஆற விட்டுட்டு அது நல்லா ஆறி வந்ததுமே மாவாக இப்படி அரைச்சி எடுத்துருக்கிறேன். இனி அரித்து எடுத்துட்டு பலகாரம் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு தேக்கரண்டி அளவில் மிளகு, அரை தேக்கரண்டி அளவில் நச்சீரகம் அதே சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுக்க போகிறேன். இப்படி வறுத்துட்டு பலகாரம் செய்யக்க சும்மா பலகாரமும் சூப்பரான வாசத்தோடு இருக்கும். ஆகலும் கன நேரம் வறுக்க தேவையில்லை. அந்த வாசம் மிளகுன்ற வரைக்குள்ளே நான் இறக்கி இதை ஆற வச்சுட்டு உரலில் இடிச்சிட்டு பவுடராக எடுக்க போகிறேன். அதே சட்டியிலேயே ஒரு பாதி தேங்காய் நல்லா சின்ன சின்ன பூவாக திருவி எடுத்து அதையும் இப்போ வறுக்கிறேன். பைத்தம் பலகாரத்துக்கு தேங்காய் பூவை இப்படி வறுத்துட்டு போடக்குள்ளே பலகாரம் கெட்டு போகாமல் குறைஞ்சது ரெண்டு கிழமைக்காவது வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி வரும். இல்லைன்னு சொன்னால் இந்த ஈரழிப்பு தன்மையில் அடுத்த நாளே பலகாரம் இளவாளிச்ச மாதிரியும் இருக்குது, தேங்காய் பூ புளிச்சு வந்துடும். இப்படி வரப்பட்டுட்டுதுன்னு சொன்னால் அந்த எண்ணெய் தன்மையில் வறண்டு பூ தனித்தனி உதிரியாக வரும். அப்படியான பதத்தில் இறக்கி எடுத்துட்டு இதையும் நான் ஒருக்கா கிரைண்டரில் அரைச்சி எடுக்க போகிறேன். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும் இப்படியே. அதுக்கு அடுத்ததாக சர்க்கரை முந்நூறு கிராம் அளவில் எடுத்துருக்கிறேன். ஒரு சில்வர் அளவில் தண்ணி சேர்த்து இதையும் நல்லா கரைச்சிட்டு பாகு கா பாகு காய்ச்ச போகிறேன். இந்த பானியில் தான் சுலபமான முறையில் நான் இப்போ குழச்சி உங்களுக்கு காட்டுறேன். இப்படி பானி காய்ச்சி எடுக்க இதில் உள்ள கழிவுகளும் நாங்கள் பிரித்து எடுக்கக்கூடியதாக வரும். இன்னும் கொஞ்சம் வத்த விட வேணும். இது தண்ணி தன்மையாக இருக்குது. அதுக்காக ஆக இறுக விட தேவையில்லை. இது கணக்கான பதத்துக்கு இப்போ இறக்கி எடுத்து இதை மாற விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே இப்போ ரெடி பண்ணி எடுத்துட்டேன். மிளகு, நச்சீரம், அதோட தேங்காய் பூவும் வறுத்ததையும் ஒருக்கா கிரைண்டரில் போட்டு அடித்து எடுத்து இப்படி தூளாக்கி இருக்கிறேன். பயரும் எல்லாம் அரித்து ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் அரிசிமா ஒரு கிளாஸ் அளவில் எடுத்துருக்கணும். அது வறுக்காத அரிசிமா. ஒரு கிளாஸ் பைத்தம் மாவுக்கு ஒரு கிளாஸ் அளவில் அரிசி மாவும் எடுத்து இப்போ ஒரு பாத்திரத்தில் எல்லாம் சேர்த்து குழைக்கக்கூடிய மாதிரி பெரிய பாத்திரத்தில் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கரைச்சி வச்சிருக்கிற அந்த சர்க்கரை பானியில் தான் இப்போ இந்த மாக்களை குழைச்சி உருண்டை பிடிக்க போகிறேன். மிகவுமே சுலபமான முறை இது.
என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி ஒரு ஆள் கேட்டிருந்தவா, தனக்கு முந்திரி கொத்து செய்து ரெசிபி போடுங்கன்னு சொல்லி அவாவுக்காகவும் போட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு சிஸ்டர் ஒரு ஆளும் என்ன கேட்டிருந்தவா, எனக்கு பைத்தம் பலகாரம் செய்து காட்டுங்கக்காண்டு அவாவுக்காகவும் நான் இந்த ரெசிபி செய்து போடுறேன். மிகவுமே சுலபமாக இருக்கும். நீங்கள் இப்போ சர்க்கரை பானி கூடுதலாக காய்ச்சிட்டிங்களன்னு சொன்னால் பயப்படவே தேவையில்லை. நான் சொன்ன இந்த அளவுகளில் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழைச்சி பாருங்கோ. குழைக்கக்குள்ள உதிர்ந்த பதத்துக்கு இருக்கக்கூடாது மா. இப்படி நல்லா இறுகின பதத்துக்கு வரும் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிணைஞ்சு குழைச்சி பார்த்து பார்த்து நீங்கள் தண்ணி இந்த சர்க்கரை பானியை சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படி இறுக்கி பிடிக்கக்குள்ள மாவில் வெடிப்பு வரக்கூடாது, உதிர்ந்தும் போகாத பதத்துக்கு இப்படி இறுக்கமான பதமாக இருக்கைக்குள்ளே நல்லா ஒருக்கா அடித்து குழச்சி போட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, பைத்தம் உருண்டை ரெடி. அதுக்கு பிறகு மாவில் தோய்ச்சி எடுத்து போட்டு பொரிக்க சரி. நான் இப்போ இந்த குழச்சி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இதை சின்ன சின்ன உருண்டையாக ஒரே அளவில் எல்லா உருண்டையும் செய்து எடுக்க போகிறேன். ரெண்டு கையாலையும் தான் குழைக்க போகிறேன். இப்போ ஒரு கையால் பிடிக்க உருண்டைகள் வடிவாக வராது. ரெண்டு கையாலையும் சேர்த்து குழைச்சி எடுத்தால் இப்படி பார்க்குறதுக்கு ஒரு வ வடிவான உருண்டைகளாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி உருட்டி எடுத்துட்டேன். இது இப்போ செய்து வச்சிருந்த இந்தளவு உருண்டைக்கும் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் தோய்ச்சி எடுக்கிறதுக்கு மா குழைச்சி எடுக்க போகிறேன். அதுக்கு இது கோதுமை மா கொஞ்சம் எடுக்கிறேன், ஒரு அரை சில்வர் அளவுக்கு. அதோட மஞ்சளும் சேர்த்து சுவைக்காக ரெண்டு விரல் பிடிச்சி உப்பு சேர்க்கிறேன். உப்பு விரும்பினா போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. தோசைக்கு எப்படி நாங்கள் மா பதமாக குழைச்சி எடுப்போமோ அதே மாதிரியே இந்த மாவை தண்ணி விட்டு குழைச்சி எடுக்கிறேன். குளிர் தண்ணி தான் குழைச்சி எடுத்தேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. முதல்ல எண்ணெய் நல்லா கொதித்து வந்ததுன்னு சொன்னால் கடகடண்டு பலகாரம் சுட்டு எடுக்கலாம். எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு இப்போ உருட்டி வச்சிருக்கிற இந்த உருண்டைகளை எடுத்து மாவில் தோய்ச்சி தோய்ச்சி போட்டு நாங்கள் தனித்தனியாக கூடுதலாக போட்டு பொரிக்கிற நாங்கள் சில இடங்களில் கொத்து கொத்தாவே அப்படியே அஞ்சாறு ஒரே இதாக போடுவினோம், ஒட்டி வர்ற மாதிரி எப்படி விருப்பமோ அப்படியே பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். சில இடங்களில் சேர்த்து போட்டு அப்படி இப்படி கொத்து கொத்தாக போடுவினம், அதே உருவத்திலேயே இருக்கும், பேருந்து பிரித்து பிரித்து சாப்பிடுவினம். ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு பேரும் சொல்லுவினம். முந்திரி கொத்தண்டுன்னு சொல்லுவினம், பைத்தம் பலகாரம் அண்டுவினம், பைத்தம் உருண்டை அண்டுவினம். இப்போ நான் பலகாரமும் எல்லாம் சுட்டு எடுத்துட்டேன்.
சட்டியை இறக்கி வச்சுட்டு நான் செய்த இந்த பைத்தம் பலகாரம் எப்படி இருக்குன்னு சொல்லி ரெசிப்பியை தொடர்ந்து பார்த்துருப்பீங்கள். உங்களுக்கும் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி சிம்பிளாக ஒரு ரெசிபி செய்து காட்டியிருக்கிறேன். இத்தோட இந்த காணொலியை முடிச்சிட்டு இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.